கிடைச்சிருக்கு தனஞ்சய் என் பேரு ஸ்டுடியோ கிரீன் சிஓ அண்ட் ஜானவல் ஓகே அவர் மாதிரியே நான் இல்லைன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா இல்ல இல்ல ஸோ கிட்டத்தட்ட அறுநூத்துக்கு அறுநூறு அறுநூத்தம்பது ஸ்கிரீன் தமிழ்நாட்டில் மட்டுமே ரிலீஸ் ஆக போகுது அண்ட் ஆந்திராலையும் அதே மாதிரி மிகப்பெரிய லெவலில் ஸ்கிரீன் ரிலீஸ் ஆகுது கேரளாவில் நூற்றம்பது இரநூறு ஸ்கிரீன் கர்நாடகாவில் நானூறு ஸ்கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் இந்தியாவில் மட்டுமே மிகப்பெரிய லெவல் ரிலீஸ் ஆகுது ஓவர்சீஸில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ரிலீஸ் ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் என்னன்னா ஃபோர் ஏஎம் இன்டர்நேஷனல் ப்ரீமியர் நடக்குது அதாவது நம்ம ஊரில் ஏஎம் ஃபோர் ஏஎம்னா நாலு மணிக்கு இருக்கும்போது அங்கே இன்டர்நேஷனல் ப்ரீமியர் அங்கே ஆரம்பிக்குது வியூஎஸ்ல ஸோ தேர் ஸோ எக்ஸைட்டட் இந்த படத்தை பற்றி அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்காங்க நாலு மணிக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ப்ரீமியர் பண்ணணும்னு கேட்டாங்க அப்புறம் ஞானவல் சார் சொன்னார் பண்ணலாம் சார் எனக்கு பயங்கர நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோர் ஏஎம் இந்த படம் ரிலீஸ் ஆக போது தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு காட்சிகள் ஆரம்பிக்கும் ஏன்னா தமிழ்நாடு உங்களுக்கு தெரியும் ரூல்ஸ் வந்து ஒம்பது மணிக்கு தான் காட்சிகள் ஆரம்பிக்கணும் ஒம்பது மணிக்கு காட்சி ஆரம்பிக்குது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு கிட்ட நாங்கள் அப்ளையும் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக பர்மிஷன் வந்துடும் ஸோ காட்சிகள் நைன் ஓ கிளாக் ஆரம்பிச்சிடும் தமிழ்நாட்டில் ஓவர்சீஸ்ல இருக்கிற தமிழர்களும் எல்லோருமே வந்து நாலு மணிக்கே பார்க்க போறாங்க இதுக்கு வந்து இதுக்கு வந்து நிறைய சாப்பிட்டு தொப்ப போட்டேன் இந்த ஒரு கதை பாத்திரத்துக்கு அவன் நிக்கிற போதே அப்படிதான் நிற்பான் உணர் கேரக்டர் வந்து நான் வெயிட் லூஸ் பண்ணேன் அப்புறம் நிறைய அடிபட்டுச்சு என்ன அழகுனா என்னோட ஹஸ்டன் கலை இருக்கான் ஒரு பாதி ஷெடியூல் சொன்னேன் என்னது டெய்லி ஒரு அடி ஐ மீன் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் என்ன போட்டோ இல்ல டெய்லி ஒரு அடி உங்களுக்கு கிடைக்குது அது நம்ம அப்படியே ரெக்கார்டா எடுத்துக்கலாம் நான் டெய்லி அதுவும் கலை கை தூக்கணும் அதான் கலை அவன் வேலையை சரியா பாக்குறவங்கள அடியெல்லாம் நல்லா பாத்துக்கிட்டான் அவன் வந்து அது எடுங்கன்ற அந்த அளவுக்கு ஏன்னோ அந்த படத்துல நாங்க வந்து இறங்கி எல்லாரும் எனக்குன்னு இல்லை எல்லாருக்குமே அடிபட்டுச்சு எஸ் எங்க இருக்கீங்க வணமம் உம் பாம்ப வந்து இப்படின்ற உம் வருவாங்க ஆமா அவங்க வந்து அவங்களும் சிஜில வருவாங்க பாம்பு எப்படி சிஜி ல அடிச்சோம் அவங்களும் சிஜியில வந்து எரெக்ட் பண்ணி போடுவாங்க அது சிஜி தான் அது அது உண்மையான உண்மையான பாம்பு கிடையாது இது ரஞ்சித் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருந்தாரு அவரோட உட்காந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினது முக்காவாசி டைம் நான் தான் பண்ணிக்குவேன் பட் இதுல வந்து அவர் ஒரு ஓவியர்னால என்னோட விஷயம் மட்டும் இல்ல இவங்களோட லுக் நீங்க பாத்தீங்கன்னா கூட அவங்களே சொல்லுவாங்க அவங்க பேசும் போது சரி அவங்களோட லுக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த கலர் போடுறதுல இருந்து ஒரு நாள் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணாங்க ஹவு மெனி ஆர்ஸ் இட் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆச்சா ஜஸ்ட் ட்ரை யுவர் லுக் ஆர்த்தியோட லுக்கு டு செட் தட் Uh, there was there's no reference point. art is your imaginary character. Uh, so, to, for, so to i, I was ranjit's canvas, my face. so ranjit's on the he would just paint on my face um, in the uh, uh, black color, white color, some tattoos. and then he would be like, no, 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 uh, he would erase that. then he tried red. then he tried something else. so for i think seven, eight hours, on and off, uh, he was just painting my face you know <laughs> different colors or uh, uh, different marks and to to see um, how to bring this character to life uh, and finally one day it was um, uh, red like aarti is uh, you know it's red like it's a beautiful it's beautiful design red and gold with tattoo marks uh, but it was a very very visual ranjit sir is a visual artist so, you know um, it was a long process, long and, you know. first mm. <laughs> <laughs> <don't> day <know. laughs> heart attack. I thought, heart attack, I'm crying, everything. All, all in one. Um, it was very hard. Very, very hard. And Ranjit sir, he gave me the uh, the third day hardest sequence uh, we call this the cardian sequence becomes a day get up and you know after um, that scream that you see in the teaser um, that sequence that was the first week that I had that was the first day that I had and it was the it's one of the you're going to tell me every day is hard <laughs> but that was one of the hardest sequences in the movie okay get the scene easier. Nothing <laughs> was easy, but the, the, hard. the hardness got easy, yeah, <laughs> we yeah. got used to the hard. Yeah. <laughs> um. So that was my day one and uh, I thought okay, okay, you know, it was still a lot of stunts, very, very difficult. So I thought Ranjit sir will call me next day and say, okay ma, this is not Goodbye. Sorry. Next. Next. But I'm trying. <laughs> so, uh, but thankfully we figured it out. Uh, but yeah, first day was scary. You know favorite pair. You experience. Are uh, you 17 years? Okay. ஆக்சுவலி மனதில் நிறையா நுத்தமில்ன்னு இருக்குது ஆனால் ஆக்சுவலி பூ படம் பண்ணும்போது சசியனா இருந்தாங்கல்ல ஸோ தினம் வந்து செட்டில் எனக்கு அப்போ தமிழ் சுத்தமாக புரிய இல்லை புரியல எனக்கு பேச கூட தெரியல பட் ஈவன் புரியறது ரொம்ப கஷ்டம் பட் ஸ்டில் ஹியூஸ் டு கம் டு த கேரவேன் அண்ட் ரீட் வெயிலோடு போய் அந்த சிறுகதை வந்து படித்து கொடுப்பாரு அந்த மூடுக்காக ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் டு ஹிம் பிகாஸ் யூனோ ஹீ ஹேட் அந்த நம்பிக்கையே மேலே இருந்துச்சு ஆனால் நான் அப்போது நியூ கமர் ஆக்சுவலி சினிமாவிலே என்னோட மூணாம் த மூவி தான் வந்து ஸோ ஐ டி நோ மச் கங்கம் மாலை வந்து தங்கலான் பார்வத்தினா நான் திருப்பி நியூ கமராக இருந்தேன் செவன்டீன் இயர்ஸ் லேட்டர் ஐ ஃபவுண்ட் மை செல்ஃப் டு பி அ நியூ கமர் அகேன் ஃபஸ்ட் வீக் உங்களுக்கு தெரியல நிறைய அழுதேன் நானும் ஆக்சுவலி ரூம்லெல்லாம் போய் என்னால் அது நடிக்க முடியுமா இல்லையான்னு நிஜமா டவுட் வந்துச்சு எனக்கு அது வரைக்கும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் இருக்கும்ல நிறைய படம் பண்ணியிருக்கோம் ஓகே ஃபிகர் அவுட் வில் ஃபிகர் அவுட் வில் ஃபிகர் அவுட் அங்கே ஜிம்மில் போய் வேலை செய்வேன் ஒர்க் அவுட் பண்ணுவேன் காலிங் அவுட் ஏ ஜிம்முக்கு போகிறேன் நீ வரையா இரு நான் கொஞ்சம் அஞ்சு அழுதுகிட்டு இருக்க முடிச்சுட்டு ஐ வாஸ் கிரை மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் அவங்க கால் பண்ணுவாங்க என்ன லைக் லைக் திஸ் இஸ் ரொம்ப பண்ணாங்க இதெல்லாம் ஒரு மூணு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கண்டிப்பா ஆகும் அது தானே அப்படிதான் ஆமா எனக்கு அது பத்தலை ஆனா எப்படிதான் கங்கமாலா வாழணுங்கிறது சுத்தமா அந்த கேரக்டரே இல்லை எது ரெஃபரன்ஸ் பாயிண்ட் லைக் பிரார்த்தி ஆஹ் புதுசா இருந்துச்சு நிறைய நிறைய விஷயங்கள் எப்படி ஒரு கேரக்டரே இல்லைன்னா இந்த இந்த ஆர்ட் ஃபார்மை எப்படி பார்க்கணுங்கிறதுக்கெல்லாம் புது ஒரு செவன்டி ஃபைவ் டு எயிட்டி டேஸ் ஒர்க் இருந்திருக்கும் எனக்கு எனக்கு மட்டும் அவ்வளோ இருக்கு பட் ஃபார் யூனோ தங்கலான் இட்ஸ் லாட் மோர் ஸோ ஐ திங்க் ஃப்ரம் பூ பார்வதி டு தங்கலான் பார்வதி திருப்பி நியூ கமர் ஆயிடுச்சு அதுக்கான முயற்சியில் தான் இருக்கும் கண்டிப்பா இந்த வருஷம் வந்து பிலிம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா ஆல்ரெடி இப்ப அனௌன்ஸ் பண்ண போறாங்க என்ட்ரீஸ் எல்லாம் என்ட்ரிஸா தங்களான் படமும் போகுது அந்த இதுல வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா போ நிறைய வாய்ப்பு இருக்கு நம்ம அப்ளிகேஷன் பண்ணியிருக்கோம் கண்டிப்பா இந்தியா செலெக்ஷன் வந்து நவம்பர்ல பண்ணுவாங்க அக்டோபர்ல பண்ணும்போது எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு நான் சார்ட்ட காலையில் கூட சொல்லிட்டு இருந்தேன் சார் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு ஏன்னா அந்த டீம்ல இருந்து நிறைய பேரு கிட்ட சொன்னாங்க இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டே சொன்னாங்க இது ரெப்ரெசன்டேஷன் பண்றதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கோம் இந்த டீமுக்கும் ரொம்ப பிடிச்சி இது இந்தியாவை ரெப்ரெசென்ட் பண்ணணும்னு ஏன்னா கண்டிப்பா இட் இல் பி எ பிரைட் ஆஃப் இந்தியன் சினிமாவா இருக்கும் அப்படிப்பட்ட படம் போகும்போது இன்டர்நேஷனல் இறைநாள ஆஸ்கருக்கு போகும்போது கண்டிப்பா அவன் எல்லோருமே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி படமாக தான் இருக்கும் அதுக்கான முயற்சி இருக்கும் அந்த கிடைக்கணும் அவருடைய உழைப்புலேயே ஒரு ஆஸ்கர் மாதிரி இருக்கும்னா வரி வரலா லோ கலர் சார் அவருடைய உழைப்புக்கு நிறைய படங்களுக்கு கிடைச்சிருக்கணும் பட் இந்த படத்துக்கு கண்டிப்பா அதை தாண்டி கிடைக்கும் ஏன்னா எங்களுக்கு ஒரு கேரண்டி இருக்கு இந்த படம் வந்து தேசிய விருதுகள் அள்ளிட்டு வரும் எங்களுக்கு இன்டர்நேஷனல் விருதுகள் எப்படி அள்ளிட்டு வரும் பாத்துட்டு இருக்கோம் அப்படிதான் நான் சொல்ல முடியும் அதுல இவங்க இத்தனை பேர் குறைச்சிருக்காங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே காரணம் வந்து ரஞ்சித் அவரோட ஒர்க் பண்ணுவோம் அவரும் என்னோட ஒர்க் பண்ண ரொம்ப நாளா அவளா இருந்தோம் இந்த அப்படி அமைஞ்சது அண்ட் அவரோட அவர் எனக்கு வந்து அவர் என் என்ன யோசிச்சு நார்மலா அந்த ஒரு கதையை வந்து வச்சுட்டு தான் வந்து எங்களை தேடுவாங்க முதல் முறையாக என்னோட பேசிட்டு அதுக்கப்புறம் போய் கதையை எழுதுனாரு இது பண்ணோன்னா வேற மாதிரி பண்ணலாம் என்கிட்ட சொன்னார் நீங்க பண்றீங்கன்னா நாமளா நம்ம பண்ணக்கூடாது வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் பயங்கரமாக ஒன்று இருக்கணும் நானே சொன்னேன் அது பயங்கரம்னா நம்ம வந்து ஆர்ட் ஃபில் மாதிரி போயிடக்கூடாது ரஞ்சித் ஆனால் ஒரு ஜனரஞ்சகமா ஒரு படமா இருக்கணும் பயங்கரமா மக்கள் மத்தியில் வந்து எல்லா முடுக்களும் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உட்காந்து பண்ணோம் அந்த கதையை ரஞ்சித் அதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்காரு நான் எதிர்பார்க்க எனக்கு வந்து நமக்குன்னு ஒரு ஒரு படம் இருக்குல்ல ஓடும் இல்லை எனக்கு தெரியும் பார்க்கறமோது நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும் நான் படம் எப்படி இருக்கேன்னு நான் என்னால் யூகிக்க முடியல அது வந்து அங்கே போய் ஷூட் பண்ணுற போது பண்ணுற போதுதான் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு நான் சொன்னேன் சார்பட்ட பரம்பரையோட ஒரு மிகப்பெரிய ரசிகன் நான் ஆனால் ரஞ்சித் கிட்ட சொன்னேன் சார் ரஞ்சித் சார்பட்ட பரம்பரை அங்கே இருக்கு ஆனால் இது வந்து அதை விட ஒரு முந்நூறு மடங்கு வேற மாதிரி நீங்கள் பண்றீங்க உங்களோட தொழில்நுட்பமே மாறி இருந்துச்சு இந்த படத்தில் வேற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன் நீங்கள் படம் பார்க்கும்போது இப்போ ட்ரெயிலர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வேற மாதிரி டிஃப்ரெண்டாக இது பண்ணிருக்காங்க பட் படத்தில் வந்து ஒவ்வொரு காட்சி அமைப்பும் இது வந்து நீங்கள் ஒரு ஷார்ட் கட் பண்ணி ஏன் கட் பண்ணுறோன்னா ஒரு ஷார்ட் வீக் ஆகிடும் இப்போ நம்ம இப்போ பேசுகிறோன்னா இப்படி ஷார்ட் வரும்போது வீக் ஆகிடும் அதனால தான் கட் பண்ணி இப்போ இவங்களுக்கு ஒரு க்ளோஸ் அப் இப்போ ரெண்டு பேர் க்ளோஸ் அப் இப்படின்னு அந்த பக்கம் வரும்போது இவங்களுக்கு இந்த ஆங்கிள் இல்லை லோ ஆங்கிள் இருந்தால் நம்ம அதை யோசிப்போம் பட் ஒரே ஷார்ட்டில் ஏன் கட் கட் பண்ணாமல் பண்ணோம்னா அந்த ஒவ்வொரு ஷார்ட்டில் ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகாக இருக்கணும் கரெக்டாக இருக்கணும் அது வந்து அவ்வளோ கஷ்டம் ஆனால் அவர் ஒரு ஓவியர்னால எல்லா ஃப்ரேமுமே அவ்வளோ அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணி வேற ரீசன் இதுவர அவ்வளவுதான் சார் நீங்க பின்னாடி வரும் ஆமாங்க இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு மூணு நாலு ஆக்சுவலி இது வந்து உண்மையான விஷயம்னால பல ஜென்ரேஷன் முன்னாடியில இருந்து இது வரும் இதுவே வந்து சோழர் காலத்துக்கு முன்னாடியில இருந்தே வர ஒரு க இது அப்படிதான் வரும் இது நான் வெளியில சொல்லக்கூடாது நான் சொல்லிட்டேன் யார்கிட்டயும் சொல்லாதீங்க சோ அங்கிருந்து வர ஒரு கதை சோ அப்படின்னா அங்கிருந்து எந்த பகுதி வேணாலும் எடுக்கலாம் அவர் எல்லாமே இதெல்லாம் வந்து ஹிஸ்டரியில அவர் சொல்ற அவ்வளவு விஷயங்கள் இருக்கான் நம்ம மக்களை வந்து அவ்வளோ ஏய் இங்க ஒருத்தர் உட்கார்ந்துட்டிருக்காரு நான் யாருன்னு சொல்ல அவங்க இதெல்லாம் அங்க ஆக்சுவலி இவர் வந்து ஆங்கிலேயர் இல்ல இவரே வந்து இத்தாலியில இருந்து வந்தக்காரர் செகண்ட் டைல்டர் நான் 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 வில் அம்பிட் பிலிக்கிங் தி இங்கிலீஷ் சோ ஐ டேக் யுவர் கமிஷன் மிஸ்டர் டانيல் சோ அவங்க வந்து நம்ம எல்லாருமே கூடுமே படுத்துناங்க இங்க இருந்து திருடிப் போناங்க என்னனோ பண்ணிட்டாங்க இங்க இருக்கு இப்ப கோயினூர் டைமண்ட்ல இருந்து எல்லாமே நம்ம வீட்டு சொத்து நம்ம ஊர் சொத்து தான் யோசி பாருங்க 4いや சோ வாட் நானே சொல்றேன் நம்ம அவங்க ஊருக்கு போனும் இது ஒரு சும்மா इट्स अ நான் அந்த ஊர் அங்க டவர் பிரிட்ஜுக்கு போயிட்டு நாங்க வந்து ஹம்னி பவுன்ஸ் டவர் பிரிட்ஜ் ஃபைவ் மச் டென் பவுண்ட்ஸ் நம்மளோட கொய்னூர் டைமெண்ட் பாக்கிறதுக்கு நம்ம போய் காசு கொடுக்கணும் அதுதான் கொடுமை அது கொய்னூர் டைமண்ட் மட்டும் இல்லை ஆப்பிரிக்காவில வந்து திருடி எல்லா இடத்துலையும் நம்ம ஊர்ல வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு நம்ம வந்து படம் எடுக்கிறதுக்கு ஸோ இதுக்கு முன்னாடியும் எடுக்கலாம் பின்னாடியும் எடுக்கலாம் இப்போதைக்கு வந்து ஐ மீன் நம்ம அடுத்தது கண்டிப்பா எடுக்க போறோம் பட் ஒரு மூணு நாள் கண்டிப்பா எடுக்கலாம் வேணும்னா அது ஒவ்வொரு கதையும் வித்தியாசமா இருக்கும் ஒவ்வொரு கதையும் இதே மாதிரி இருக்காது வேற ஒரு ரீதியில் அடுத்த தடவை தங்கலான்னு பார்க்கும்போது சூட்ல இருப்பான் நான் டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பண்ணிடுவேன் அப்படி இல்லம்மா இந்த நம்பர் ஆஃப் டேக்ஸ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதுமா நம்ம வந்து இல்ல ஃபர்ஸ்ட் டேக்கே ஓகே பண்ணா நம்ம முட்டால் சொல்றதுக்கு நாங்க வந்து இருபது முப்பது இந்த டேக் எப்படின்னா மானிட்டர் பண்ணிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு எடுக்கல இந்த அம்மா வந்து ஒரு கூடை எடுத்து வச்சுக்குவா அப்புறம் ஒரு மேலே ஒன்று வச்சுக்குவா நான் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கணும் அப்புறம் இங்கே ஒரு கட்டையை தூக்கி இப்படி வச்சுக்கணும் எல்லாருமே தூக்கிட்டு ஓவியம் அடிக்க முடியாது ஃபர்ஸ்ட் டே மானிட்டரே டேக் தான் ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்ணாரு உட்டன எல்லாருமே அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க ஃபர்ஸ்ட் டேக் கண்டிப்பா ஓகே ஆகாது இருபது டேக் முப்பது டேக் ஆகும் ஒன்னு ஒன்னும் அத்தனை டேக் ஆச்சு பட் இந்த படம் இல்லை வேற படம் சாதனை படம் எடுத்த கூட பத்து டேக் கெட்டால் தப்பே கிடையாது நம்ம வந்து உங்களுக்காக படம் பண்றோம் நீங்க பாக்கிறோம பா என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியணும்ல வந்து ஏதோ ஒரு நடிகர் வந்து சொல்ல ஓகே டேக் சார் ஓகே சார் சார் நல்லா இருக்கு சார் போயிட்டான் ஆனால் நான் ஆடியன்ஸ் பார்க்க போது அவங்களால உணர முடியாது கரெக்டாக தானே சார் யாருங்க ரெண்டு பேருமே எப்படின்னா வேலை வந்து செய்து பித்தாமன் பண்றம்போது எனக்கு என்ன மெய் செலுக்கு வச்சதுன்னா அந்த பித்தாமங்கல்ல வந்து அந்த ஸ்பாட் இருக்குல்ல சூரிய ஆடுவார்ல அந்த பாட்ல வந்து கிழமைங்க எல்லாம் பயங்கரமா எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க அங்க இருந்தேன் அந்த அம்மா வந்து கீழே தான் பார்ப்போம் அந்த மேலே பார்க்குறது அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்குமான்னு கூட எனக்கு சந்தேகம் அவ்வளவு வெக்கப்படுற ஒரு கிளவியை நடிக்க வச்சிருப்பாரு அவருக்கு எப்படி நான் எப்பவுமே சொன்னேன் அவர்கிட்ட நீங்க வந்து ஒரு கல்ல கூட நடிக்க வைப்பீங்க அந்த ஒரு திறமை அவருக்கு இருந்துச்சு சோ அந்த மாதிரி அவரோட பண்றம்போது எல்லா விஷயமும் சேது பண்ற போது நிறையவே ஹெல்ப் பண்ணார் பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பண்ற போது செகண்ட் ஹாஃப் இன்டர்வியூல்க்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்கா நான் ஒரு மாதிரி ஒரு மாதிரி நலிந்து ஒரு மாதிரி இருந்தேன் பிதாமகன் பண்ற போது கொஞ்சம் அதுலயே ரெண்டு பேரும் ஒர்க் பண்றது ரஞ்சித் ஆல்மோஸ்ட் இதுனா சேம் பட் ரஞ்சித் வந்து அவர் வந்து மோர் ஆஃப் ஷார்ட்ஸ் அந்த பாலா வந்து ஷார்ட்ஸில் கவனம் செலுத்த மாட்டேன் பாலாவுக்கு வந்து பெர்ஃபாமன்ஸ்ல பயங்கரமா அந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படியாவது எடுத்துகிட்டு வந்து அதை கொண்டு வந்துருவாரு ரஞ்சித் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொண்டு வர்றாரு பட் அவர் மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது இது பண்றது ஸோ ரெண்டு பேருமே ரா ரெண்டு பேருமே அமேசிங் டைரக்டர் இது வந்து ஒரு விஷுவல் எஃபெக்ட்டுக்காக தான் அப்படி பண்ணியிருக்கோம் இப்போ நீங்கள் பார்க்கறது அழகாக இருக்குல்ல இது வந்து சும்மா இப்போ ப்ரௌன் கலர் இருந்துச்சுன்னு வைங்களேன் அந்த பிளட்டு அப்படி இருக்க இது பிளட் இப்போ ஆக்சுவலி ஒன்றுமே ஆகாது இந்த இடத்துல சண்டே ஒன்றும் நடக்கல இப்போ நாங்கள் பார்க்குறது வராங்க அதுக்காக பார்த்துட்டு இருக்கோம் அது ஒரு டிசைனுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க அப்படி இருந்த சென்சார் போர்டு வந்து யூஏ கொடுக்க மாட்டாங்கல்ல உங்களுக்கு தெரியும் சென்சார் போர்டு எவ்வளோ உன்னிப்பா கவனிக்கிறாங்க ஏன்னா இப்போ ஒரு படத்தை வந்து நீங்க சும்மா விட்டுட்டு வைங்களேன் அப்போ நீ என்ன எப்படி நீ அதை பண்ணலாம் எங்க படத்துக்கு நீங்க புரியுதுங்களா இப்ப என் படத்துக்கு இப்போ இப்போ இந்த படத்துக்கே வந்து சப்போஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்க போய் சொல்லுவோம் ஏங்க அந்த படம் எப்படிங்க நீங்க ஏ கொடுக்கல எங்களுக்கு ஏன் சண்டை போடுவாங்க அந்த மாதிரிலாம் சென்சர் போர்டு அதை விட மாட்டாங்க சோ அது வந்து இந்த படத்துல வந்து ஆர்டிஸ்டிக்கா சில விஷயங்கள் இருக்கும் ஆனா அது வந்து நீங்க இப்ப சமீபமா வந்து சில படங்களோட கம்பேர் பண்ற போது கூட இது ஒண்ணுமே கிடையாது பட் என்னன்னா அந்த ஓவியம் மாதிரி பண்றாருல அதோட அந்த ஆர்டிஸ்டிக் இதுதான் அது இருக்கும் தவிர நீங்க வந்து ஐயோ வெட்டுறாங்க கால் தலை துண்டிச்சு போறது கை போகுது அப்படிலாம் கிடையாது அது எதுவுமே கிடையாது அந்த ஒரு ராலியே போவோம் நீங்க எந்த இடத்தையும் வந்து அந்த ரத்தம் வந்து உங்களுக்கு பெருசா தெரியாது நீங்க அந்த படத்தை பாக்குற போது இல்லை எல்லாமே ஐயோ இவங்க பயங்கரமா கஷ்டப்படுறாங்க ஆனா அதுல உண்மை என்னன்னா நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டோம் அந்த டைம்ல என்ன எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படிதான் இதுலயும் வாழ்ந்தோம் ஆக்சுவலா சீரியஸா பாத்தீங்கன்னா நாங்க வந்து லொகேஷன்ல நாங்களாம் தரையில உட்காந்துட்டு இருப்போம் இவங்க வந்து அவங்களுக்கு சேர்ஸ் இருக்கும் பெஞ்ச் இருக்கும் ஸோ கொஞ்ச நாள் போக போக இவங்க வந்து ஷார்ட் முடிஞ்சவங்க கூலிங் கிளாஸ் போட்டு கால் மேலே கால் போட்டு அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க இவரும் ஒன்று மூணு ஃபாரினர்ஸ் ஆனால் நாங்கள் எல்லாமே தரையில உட்காந்துட்டு நம்ம அறியாமையே அந்த ஒரு இடத்துக்கு தள்ள போட்டுப்போம் நாங்க போய் சேர்ல உட்கார மாட்டோம் நாங்கள் கீழே உட்காந்து சாப்பிட்டு மேபி கேரன் போயிட்டு வரும் இவங்க எல்லாம் உட்காந்து அப்படி இருப்பாங்க சோ என்ன ஆச்சு என்ன சொல்லுவார்ன்னா அந்த இடத்துல வந்து நாங்கள் அப்படியே மாறிட்டோம் போ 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 இன்னும் ஆனால் அந்த இடத்துல என்னன்னா இப்ப நான் இரநூறு பேர்னு சொல்றேன்ல அங்க வந்து நீ பெரிய ஆளு நான் பெரிய அப்படி கிடையாது எல்லாருமே ஈக்குவலா இருந்தோம் அண்டர்ஸ்டாண்ட் ஷார்ட்ல வந்து எல்லாருமே இருக்கும் எனக்கு முன்னாடி ஒன்னு அவர் போயிட்டு இங்க போயிட்டு அங்க போயிட்டு கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும் எல்லாருமே லைக் ஒரு ஷார்ட்ல வந்து நமக்குன்னா இப்போ நார்மலா ஒரு ஹீரோனா இப்போ ஹீரோ ஹீரோனா இப்போ நடிச்சிட்டு இருக்கோம்னா நம்மளை சுத்தி தான் பின்னாடி அவுட் ஆஃப் இருப்பாங்க இது அப்படி கிடையாது நாங்க இருப்போம் திடீர் நாங்க ஜூனியர் ஆக்டர்ஸ் ஆயிடுவோம் கேமரா போயிட்டு அவங்க மேல போயிட்டு அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க வரும் அதுதான் எல்லாமே ராவா இருக்கும் புதுசு

அத போப்பா வந்துடுப்பா ஊருக்கு போகலாம்ப்பா அம்மா ஐயோ ஆத்தாடின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாருக்கு அப்படியே படுத்துருவோம் நெக்ஸ்ட் டே வா போலாம்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்தா சரி வா போகலாம் எப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும் நான் நம்ம டெய்லி கார்ல தான் வந்துட்டு போறேன் சோப்பா எல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு ஃபிளைட்ல போறோம்ல அப்பதான் இல்ல என்னடா எல்லாரும் இவ்வளவு ட்ரெஸ் போட்டிருக்காங்க அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் நம்மளே ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி நிஜமா சொல்றேங்க நீங்க எல்லாம் வீட்டுல ஒரு தடவை கோமணம் கட்டி பாருங்க அவ்வளவு கம்ஃபர்டபு இன்னும் சிரிக்காதீங்க ஏங்க நம்ம எல்லாருமே அப்படி நம்மளோட ஃபோ ஃபாதர்ஸ் எல்லாமே கோமலத்துல தான இருந்தாங்க கோமலத்துல தானே நம்ம வந்து அது வேற இப்போ கூட தொழிலாளிகள் விவசாயிகள் இங்க நீங்க கர்நாடகா நீங்க கோவையில தானே இருக்கு புரியல என்ன சொல்லுங்க புரியல புரியல அது எனக்கு தெரியலப்பா நம்ம அங்க பேசுறோம் நம்ம பேசலாம் நான் இங்க சொல்றேன்ப்பா நம்ம ஊர் பத்தி சொல்லுங்க ஏன்ப்பா அங்கெல்லாம் புரியும் வாங்க நான் இப்ப என்னன்னா நான் சொல்றேன் அது சும்மா ட்ரை பண்ணு வீட்டுல சொல்றேன் வந்து யாரும் வீட்லதான் நான் சொல்றேன் சும்மா அது ஒரு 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 ரொம்ப நல்ல எனக்கு இதுல வந்து நான் என்ன என்ன சொல்றேன்னா இதுல வந்து எல்லா விஷயங்களும் இப்ப அந்த அந்த டைம்ல டைம்ல நடந்துச்சோ நீங்க பத்தி உங்ககிட்ட உங்ககிட்ட நம்ம மக்கள் எப்படி இருந்தாலும் கேட்டா உங்களுக்கு ஒரு மைண்ட்ல இருக்கும்ல அது இருக்கும் அது வந்து இது ஜாதிக்காக அப்படி கிடையாது இந்த படத்துல என்னன்னா நான் எப்பவுமே சொல்ற உதாரணம் வந்து டைட்டானிக் டைட்டானிக் வந்து கதை வந்து கப்பல் பத்தியா காதல் பத்தியா காதல் தான் ஆனா அவர் டைட்டானிக்ல வச்சாரு அதே காதல் வந்து வேர்ல்டு வார் டூல வச்சிருந்துருக்கலாம் அதே காதல வந்து கொரியால வச்சிருந்துருக்கலாம் இல்ல ஐஸ்லாந்துல வச்சிருக்கலாம் இல்ல வேற ஏதாவது நம்ம ஊர்ல கூட வச்சிருக்கலாம் பட் என்னன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் அது அது மாதிரி இதோட பேக்ரவுண்ட் வந்து அந்த காலகட்டம் அங்க நடந்தது அந்த இடத்துல வந்து நீங்க வந்து எல்லாமே நல்லா இருக்கு எல்லாமே சமமா இருக்காங்க அதுல வந்து இவங்க போய் தங்கத்தை தேடுறாங்களோ விடுதலை என்ன தேடறான் அப்படின்னு வச்சீங்கன்னா அபத்தமா இருக்கும் நீங்க படம் பாக்குறேன் ஏய் என்னடா ஓட்டுறான் அந்த டைம்ல எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க நமக்கு தெரியும் இருக்கு இல்லைங்களா சோ அது இருக்கும் படம் முழுக்க இப்ப இவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து பிளவுஸ் தான் நடிச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும் எனக்கு பிளவுஸ் என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுதான் அந்த பாட்டு மினிக்கு மினிக்கு பாட்டு பாக்குறீங்களே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பிளவுஸ் வாங்கி கொடுக்குற எல்லாருக்குமே அந்த சந்தோஷத்துல ஆடுறாங்க சோ அப்போ வந்து நம்ம வந்து இல்ல இல்ல எல்லாருமே பிளவுஸ் போட்டு ஜாலியா தான் இருந்தா நீங்க சொல்லிருந்தீங்களே அது வந்து அபத்தமா தெரியும் சோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் படம் முழுக்க இருக்கும் பட் அது வந்து அதுக்குன்னு பண்ண படம் இல்ல படம் முழுக்க இப்ப நீங்க வந்து அந்த விஷயத்துக்கு நடுவுல வேற ஒன் நடக்குது இந்த படம் அதான் சொல்றேன் இது வந்து நீங்க நினைக்கிறது வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வரீங்க நான் வந்து சொல்லிட்டு அதை கெடுக்க வேறான்னு நான் சொல்லாம இருக்கேன் இந்த படத்துக்குள்ள வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பேக்ல இருக்கு வேற எதுவும் ஒரு தேடல் இருக்கும் இப்போ இவர் வில்லனே கிடையாது யாருமே வில்லன் கிடையாது வில்லனா இருக்கலாம் நாங்க எல்லாருமே வில்லன் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட சுய சுயநலத்துக்காக தான் பண்ற விஷயங்கள் என்னோட தேடல் தான் அவரும் பண்றாரு அவருக்கும் அதே தேடல் தான் அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு அவருக்கு அஞ்சு இந்த மூவி இஃப் யூ ஹேர் ஜெஸ்ட் யா ஆமா சோ அவருக்கு ரெண்டு பசங்க அவருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏதோ பண்ணும் அவரும் ஒரு நாட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோமோ அதேதான் சோ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும் அந்த இது அதான் சொல்றேன் சார் லாஸ்ட் கொஸ்டின் சார் யா நான் மெசேஜ் எல்லாம் இல்லங்க மெசேஜ் அங்க இருந்தா இருக்கும் மெசேஜ் இல்லன்னா என்டர்டைன்மென்ட் ஆ படுறோம் நான் வந்து மெசேஜுக்கு வந்து நம்ம வந்து எப்ப பேசுற போது ஆடியன்ஸ் நம்ம வந்து நம்ம நல்லா வாழ்றோமா ஹெல்ப் பண்றோமா யாருக்கும் தீங்கு பண்ணாம இருக்குமா அதான் மெசேஜ் எனக்கு படத்துல வந்து நீங்க பார்க்கலாம் படத்துல வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கலாம் என் ஃபேன்ஸ் அங்க உட்காந்துட்டு ஹாய் ஹாய் தேங்க்யூ ஓகே ஐ லவ் யூ ஸோ எனி ஒரு பக்கம் மட்டும் கை தட்டிட்டே இருக்கும் பாக்குறீங்க தேங்க்யூ ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கும் சார்

என்னங்க ஆமா அது ஆமா அது நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் நீங்க அப்படி இருந்தா இங்கேயே சொல்லுவா ரொம்ப கை தட்டாதிங்கப்பா இப்ப தட்டுங்க அது வந்து அது வந்து அந்த இடத்தோட சூழ்நிலை அதுதான் சொல்ற தவிர பட் தெரியலையே நீங்க வந்து ரஞ்சித் ஒரு இயக்குநராக இருக்கும் போது இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா நான் ரஞ்சித் கிட்ட லைக் நீங்க ரஞ்சித் வந்து அவருக்கு ஒரு விஷயம் இருக்கு அவர் சொல்ல தோணும் சொல்லிடலாம் சொல்லாம எடுத்துக்கலாம் ஒளி மறைவா சொல்லலாம் நீங்க இப்ப எல்லாரும் ட்ராக்கர்ஸ் பாத்தீங்கன்னா அது வந்து டிகோடிங் ஒன்னு பண்றாங்கလေ இந்த இடத்துல இது இருக்கு அந்த இடத்துல நீங்க புலி வரது இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் திரும்பி ஆன் பண்ணிச்சு அப்பனா இது புரியுதுங்களா அது மாதிரி ஒவ்வொரு இதோ சார் அது உங்களுக்கு தெரியும் பார்த்தா அடுத்து லாஸ்ட் லாஸ்ட் பட் டூ எஸ் சார் இங்கே இல்ல இங்க ரெண்டு பேரே ப்ரோ செட்டப் அடிக்கடி ஆமா ஆமா என்னோட விருப்பமே கிடையாது அவரே வந்து நீ பண்ணு அப்படின்றாரு ப்ரொடியூசர் வந்து நீ காசு எடுத்துக்கோனு கொடுக்கறாரு கண்டிப்பா என்னோட விருப்பம் இருக்கும் இல்ல நான் என்னோட விருப்பம் இல்லாம நான் பண்ண மாட்டேன் இல்ல சார் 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 அவர் லாஸ்ட் கொஸ்டின் சார் Danny, what do you feel about our Aragasalai? What do you, what do you speak about? What do you think about Tamil movies after you came into the movie and and what do you think about India and especially Tamil people? I, people. Before, <laughs> when, I, when I spoke to Padanju when he when he phoned me in in England, I I, I didn't know who Padanju was at the time, and we had a long conversation. Even from the conversation, I understood this was a great artist. So then um, I watched Madras. I know it's Kala, and I was like, this guy is incredible. He's a very powerful social commentator, but he's a, he's a great filmmaker. And so the British and the Americans, and probably around the world, were very ignorant about Indian cinema. Indian cinema is not Bollywood. Everyone thinks it's Bollywood, Bollywood, right? <laughs> Thank you. Um, it was an education for me. It was an education. So you know, I, I had to understand that each region in India has its own history, its own culture, its own language, and and a and a, and a rich movie uh, history, cinema history. So that it was a big learning curve for me. And and Paranjit sort of talked to me about it, and the rest of the cast. Um, but I wish the rest of the world would understand about not, you know, Indian cinema in terms of this, you know, it's not just Bollywood, there's Collywood and Tollywood, there's, I mean, the list, the list is extensive. Um, so um, yeah, oh uh, uh, I love it, I mean, it's like my second home, the, the, the food, the food. I, I love in Tamil Nadu I love the fried fish. It's my favorite I I not put my lemon on it. But I love Mama, um, I love um, lemon rice. Dani. Mean varwal. Say again? Mean varwal. Mean varwal. Mean var. Yeah. Mean var. <laughs> yeah, I love I love that. I, I can eat it every have. day. When I did Thangalam, Tir Sadam. Huh? Tair Sadam. What are you like? I'm telling that. Tai Sadam. Tair sadam. Apran Chapati and chicken okay. <laughs> That's English and Tamil. Chapati or chicken? Chapati or chicken? And what else do you like? What? What else do you like? Tell them. Uh, okra fingers. Oh. Okra fingers. Okra. Ladies think okra. Oh, Yeah, we in in. in a, vendaka, Vendaka. Vendaka, Vendaka. Um, but when I did uh, this, Clement, I had to put weight on. I had to put a stone on to make him bigger. So, I spent one month eating every bit of Indian food in, in Tamil Nadu and every it cake. I like punishment. Tell them that they're good parts. Say again? You're making it sound like punishment. Yeah, it wasn't punishment. It was amazing. It was amazing. But, but yeah. the, the people in Tamil Nadu, I don't want to say something. The people in Tamil Nadu, everyone has made me feel, I said it up there, but when, even when I walk down the street, people will say hello and they make me feel incredibly welcome. Yeah, because of the trailer, of course they recognize it. Um, but anyway, that's it. But I forgot to say something uh, up there. I, I know I said I thanked everyone here, but I've talked about the directors and the actors, but a film cannot be made without producers. Studio Green, yes. Daniel Jane, um, yes. I, I mean, these guys were amazing. They supported this film, they gave us all the support, the finance. So thank you, because we wouldn't be here if it wasn't for you guys. Thank you. Thank you. ஒரே ஒரு செகண்ட் அடிப்படை காரணமா சார் உங்களுக்கு அது என்னுடைய கேள்வி பாலாசாருடைய அந்த சேது பிதாமகன் படங்கள் தான் ஒரு பேசா உங்களுக்கு அமைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய எக்ஸ்பிரிமெண்டேஷன் படம் தொடர்ந்து நீங்க பண்றதுக்கு பாலாசாருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க உங்க சார்பில் பிதா மகன் சேது எல்லாம் எடுக்கிறதுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு ஐ திங்க் ஐ மீன் இ டிஸ்கவர்ட் அந்த டைம்ல வந்து நான் நாடகம்லாம் நிறைய பண்ணிட்டு சினிமாவை வந்து புரிஞ்சிக்காம இது பண்ணுற போது அந்த சேது சேர்ந்து நாங்கள் பண்ணுற தான் எனக்கு ஒரு புரிதல் வந்துச்சு அந்த அந்த இது எனக்கு என்னன்னா இப்போ திருப்பி ரஞ்சித் வந்து இன்னொரு சர்க்கிள் வந்துட்டு இப்போ ரஞ்சித் அடுத்த பாலா மாதிரி எனக்கு ஒரு இன்னும் இப்போ வேற ஒரு விதமான ஒரு தேடுதல் இப்போ எனக்கு தொடங்கி இருக்கு தேங்க்யூ யூ வெரி மச் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஆய்வனை கிளிக் செய்யுங்கள்